ஸ்ரீமத்யை கோதாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவரமுனியே நமஹ. வரதநாராயண குருவே நமஹ. திருவாடிப்பூரம் இன்னைக்கு ஏழாம் ஆறாம் திருநாள் திருவாய்மொழி தொடக்கம். வெளியாண்ட ஆசனையிலே கஜலட்சுமியாக சேவை சாதிக்கிறார். இன்னைக்கு இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஆடி பதினெட்டு பெருமாள் வருஷத்துடைய முதல் புறப்பாடு காவேரிக்கு சென்று இங்கே ஆண்டாள்கிட்ட மாலை மாத்திப்பார். முதல் திருநாள் ஆண்டாள்கிட்ட மாலை உற்சவம் மாத்தின்றால்தான் அடுத்தது ஏகாதசியிலேருந்து புறப்பாடுகள் எல்லா உற்சவாதிகளும் கொண்டாடுவார். இன்னைக்கு கஜலட்சுமியா சேவை சாதிக்கிறார். சேவிச்சுக்கோங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெரும் இருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.